தப்பு என்னோட தானே, அப்போ நான் தான் பொறுப்பேற்றுக்கணும். Hi hello friends, good morning. Morning vlog பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி குயிக்காக எழுந்திரிச்சிட்டேன். ஆனால் பொறுமையாக வேலை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் சும்மாவே உட்காந்துட்டு இருந்தேன். எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஐயோ சமைக்கணுமே அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. வேக வேகமாக வந்து செஞ்சுட்ருக்கேன். இன்றைக்கி ஒன் பாட் ரைஸ் தான். குஸ்கா செஞ்சு அது கூட பாயில்டு எக் வச்சு கொடுக்க போகிறேன். இன்னைக்கு வந்து எங்கள் லைஃப்லேயே ரொம்பவே மறக்க முடியாத ஒரு நாள்னு சொல்லலாம். நாங்கள் ரெண்டு பேரும் முத முதல்ல பார்த்துக்கிட்ட நாள். இப்படி ஒரு பர்சன் இருக்காங்க அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே அன்றைக்கி தான் தெரியும். நானும் ஃபர்ஸ்ட் டைம் அவரை அன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். அவரோட பேரை மட்டும் தான் கேள்விப்பட்டிருக்கேன். அவருக்கும் எங்கள் அண்ணாவுக்கு இந்த மாதிரி ஒரு தங்கச்சி இருக்கேன் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். என்னை பார்த்ததில்ல, நானும் அவரை பார்த்ததில்ல. இந்த டே தான் கரெக்டாக ஒரு நைன் இயர்ஸ் முன்னாடி இந்த டே தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துக்கிட்டோம். அதுவும் என்னோட லக்கி சாமோட பர்த்டே பார்ட்டியில். இன்னைக்கு வந்து என் அண்ணா பையனோட பர்த்டே. சிக்குக்குட்டி இல்லைன்னா இப்படி ஒரு மகான் எனக்கு புருஷனா அமைஞ்சிருப்பாருங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. என்னோட லக்கி சாம் அப்படிங்கிறதுக்கு ரீசன் இதுதான். இப்படி ஒரு ஹஸ்பண்ட் எனக்கு கிடைக்கிறதுக்கு ரீசனாக இருந்தது என் லக்கி சாம் தான். அதே மாதிரி நான் நிறைய டைம்ல ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் போதும் எவ்வளவு கோவம் வந்தாலுமே எனக்கு அவனை பார்த்தேன்னா கொஞ்சம் கூல் ஆயிருவேன். ஆனால் அவன் தப்பு பண்ணாலும் ரொம்ப கத்துவேன். அவசரத்தில் கையை விட்டு அண்டாக்குள்ள கூட போகாதுன்னு சொல்றது கரெக்டாக தான் இருக்கு. நான் அவ்வளோ வேகமாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இவன் வந்து ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணிட்டான்னு சொல்லி கேட்டான். என்ற புருஷர் நல்ல ஒரு எண்ணத்துல தான் வந்து கேட்டாரு. ஆனா கேட்டது மட்டும் இல்லாம அதுக்கு மேல நிறைய கொஸ்டின் கேட்டாரு. ஒரு வேலையும் சொல்லல. அந்த பச்சை மிளகாவை மட்டும் கட் பண்ணி கொடுமான்னு கேட்டேன். சின்னதா வெட்டுறதா, நேரா வெட்டுறதா, சைடா வெட்டுறதான்னு ஆயிரம் கேள்வி கேட்கறான். சரி போ அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கம்முன்று, நான் டென்ஷன்ல இருக்கேன், இவ்வளவு கேள்வி கேட்காதன்னு சொல்லிட்டேன். மறுபடியும் வேற ஏதாவது செய்யணுமான்னு சொல்லி கேட்டான். முட்டையை மட்டும் வேக போட்டு நீ போமா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். முட்டை வேக போடணுமா, எவ்வளவு போடணும், எத்தனை போடணும்னு சும்மா கேள்வி கேட்டு என்ன ஒரு வழி பண்ணிட்டா. அப்புறம் பூஸ்ட் போட்டு வச்சிருந்தான். எப்பயும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக உட்காந்து குடிச்சிட்டு இருப்பேன். இன்னைக்கு வேக வேகமா அப்படியே வேலையும் பார்த்துட்டு பூஸ்ட்டு கூட நிம்மதியாக குடிக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. தப்பு என்னோட தான். நான் கொஞ்சம் நேரமா எந்திரிச்சவ கம்முன்னு வேலையை முடிச்சுட்டு அசால்ட்டா இருந்திருக்கணும். இன்னைக்கு குஸ்கா செம சூப்பரா வந்திருக்கும் போல. கலரே நல்லா சூப்பரா இருந்துச்சு, ஸ்மெல்லும் சூப்பரா இருந்துச்சு. கீ எல்லாம் போட்டு செஞ்சிருந்ததுனால நல்லா இருந்துச்சாமா. ஹஸ்பண்டும் நல்லா சாப்பிட்டாரு. அவருக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கும் பேக் பண்ணிட்டேன். அவர் என்ன அம்மா வீட்டில் விட்டுட்டு கிளம்பிட்டாரு. அப்பா அம்மா வெளியில போயிட்டாங்க. அம்மா அப்பா பாக்குறதுக்கு ஒருத்தங்க வந்திருந்தாங்க. அவங்க நேத்து நைட்டே வந்துட்டாங்க போல. நம்ம ஊர்ல பஸ் கிடைக்காது, அதனால நேத்து பஸ்ஸை விட்டுட்டு அங்க பஸ் ஸ்டாண்ட்லயே இருந்திருப்பாங்களாட்டிருக்கு. இன்னைக்கு சண்டே பஸ் வராது. எப்படியோ லிஃப்ட் எல்லாம் கேட்டு வந்துட்டாங்க. பார்க்கவே ரொம்ப டயர்டா இருந்தாங்க பாவம். அதனால சரி சாப்பாடு அம்மா செஞ்சாங்களா என்னன்னு தெரியல. நம்ம வீட்டுல அந்த குஸ்கா செஞ்சிருந்தோம் இல்லையா, அவருக்கு டீ வச்சு கொடுத்துட்டு உட்காந்துருங்கன்னு சொல்லி நம்ம வீட்டுல வந்து சாப்பாடு போட்டு போய் கொடுத்தேன். அவரை பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு நல்லா பசியில இருக்காருன்னு. அதனால இருந்த சாப்பாடு எல்லாத்தையுமே போட்டுட்டு போயிட்டேன். அவருக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து நம்ம இனிமேல் தான் ஏதாச்சும் சமைச்சு சாப்பிடணும்.